இப்ப ஒவ்வொரு தெருநாயும் பிடிச்சிட்டு நம்மளா போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்க முடியும்? ஒவ்வொருத்தங்க வீட்டுல எந்த தெருநாய் எங்க இருக்கு, அது வெறி பிடிச்சிருக்கான்னு நம்மளா பார்க்க முடியும்? அதுக்கு கார்பரேஷன் இருக்காங்கல்ல. இப்ப தெருநாய் என்ன சிங்கமா புலியா வந்துருச்சு நாட்டுக்குள்ள? தெருநாய்கள் தானே, அது வீட்டுல பெட்டாவும் நம்ம வளர்க்குறோம், அது நமக்கு பாதுகாப்பா இருக்குது. ஒரு திருடன் வந்தா நிச்சயமா வந்துட்டு ஒரு கொலைக்குது, நமக்கு அது தெரியுது, நமக்கு அது வீட்டுல பாதுகாப்பாவும் இருக்குது. அதனால நாய்கள் வந்துட்டு நமக்கு நல்லதும் செய்யுது, கெட்டதும் செய்யுது. அது வந்து மிருகம். அந்த மிருகத்தை மனிதர்கள் வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அது மித்தவங்களை கடிக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வந்துட்டு அந்த நாய்களுக்கு ஊசி போட்டு கடிச்சாலும் ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, அப்படியே அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்தாலும் மனுஷர்களும் பொழைச்சுக்கணும். அந்த மாதிரி வெறி நாய் ரோட்ல சுத்தும் போது யாருக்கு தெரியும்? அப்ப எதுக்கு வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்காங்க? அவங்க அந்த வெட்டினரி டாக்டர்ஸ்லாம் நம்ம வந்துட்டு வச்சு அரசாங்கம் தான் வந்துட்டு முடிவு எடுக்கணும். அந்த ஏரியால புடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கு இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். ப்ளூ கிராஸ் இருக்கிறாங்க, நிறைய பெட் லவர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வச்சு அந்த தெருவுலயே வந்துட்டு அந்த நாய்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணி அந்தந்த தெருல இருக்கக்கூடிய நாய்களுக்கு அந்த கவுன்சிலர்ஸோ இல்ல அந்த எம்எல்ஏஸ் ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்கட்டும். மிருகங்களும் இருக்கணும்ல இந்த உலகத்துல. அதனால அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்து இன்னைக்கு எப்படி வந்து ஒரு தெருல வந்துட்டு ஒரு பள்ளம் இருக்குன்னு சொன்னா அதை மூடுறாங்க, இல்ல ஒரு புலி வந்துருச்சுன்னு சொன்னா ஐயோ எல்லாரையும் கடிச்சு கொன்னுடுமேங்கிறதுக்காக அப்போ உடனே ஃபாரஸ்ட் ஆபீசரை கூப்பிட்டு அந்த புலியை பிடிக்க ஏற்பாடு பண்றாங்க. அந்த மாதிரிதான் நாய்களும். இப்ப புலியை கடிச்சு செத்தானா நாய் கடிச்சு செத்தானா ரெண்டும் ஒண்ணுதானே. இது உள்ளுக்குள்ள அலையுது, அது காட்டுக்குள்ள இருக்கிறது இங்க வந்துருது. அப்ப அரசாங்கம் தானே முடிவு எடுக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்கல்ல. இப்ப ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு உடனே ஒரு பாம்பு வந்துருச்சுன்னா உடனே ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்து அதை கொல்லாம காட்டுக்குள்ள கொண்டே விடுறாருல. அந்த மாதிரி நம்ம அரசாங்க நடவடிக்கை எடுத்து அந்த நாய்களை வந்துட்டு பாதுகாத்து நாட்டில் வாழ விடணும், அதுங்களே வாழ விடணும். மனுஷரை வந்து கடிக்கிறதுக்கு அது பண்ணக்கூடாது. அது கடிக்காம இருக்கிறதுக்கு அந்த நாய்களுக்கு வேண்டிய ஊசிகளும் மருந்துகளும் போட்டு அந்த நாய்களை வெறி பிடிக்காம அளவுக்கு வைக்கணும். அதுதான் அரசாங்கத்துடைய அது வேலை தான் அது.